Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, அருமையான ஒரு சுவையில் கேரட் வாழைப்பழம் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. இப்போ இதில் ஒரு கேரட் நான் துருகி வச்சுருக்கேன். நல்லா மீடியம் சைஸுங்க இந்த கேரட்டு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். கலர் நல்லா மாறி வரட்டுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நான் திக்கான தேங்காய் பால் நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூறு எம்எல்ங்க அந்த கப்பு. நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது ரெண்டு நிமிஷத்தில் தேங்காய் பாலோட அந்த கேரட்டும் வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் நான் ஒரு கப்பு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியும் கேரட்டும் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் ஸ்வீட் ஜாஸ்தி சாப்பிட்றதா இருந்தால் ஒரு கப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது அவ்வளோதாங்க. நம்ம சேர்த்த கேரட்டு ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் வ ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சு ஆற வச்சுருங்க. இது ஆறட்டும். இப்போ நான் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை தோல் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண வாழைப்பழத்தை உள்ளே சேர்த்துருங்க. உங்களுக்கு என் உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான ஒரு சுவையில் வாழைப்பழம் கேரட் இருந்துச்சு தேங்காய் பால் சேர்த்து அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதே போல் இந்த வெயிலுக்கு நல்லா இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். இதை சூடாகவும் சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த சம்மருக்கு வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுத்தா அசத்துங்க. சந்தோஷத்தில் கொண்டாடுவாங்க பசங்க உங்களவை. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.